ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னன்னு பார்க்கலாமா? Weight loss series day 40. குண்டாக இருக்கனால நம்ம எவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம். குழந்தை பிறந்துட்டா கண்டிப்பாக சிவியர் பேக் பெயின் வந்திருக்கும். இப்போ தைராய்டு இருக்கும், பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இருக்கும், கை கால் வலி இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் நான் எப்படி தான் சரி பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி சூப்பர் டிப்ஸோட சூப்பர் ஃபுட்டோட நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனே என்னுடைய பேக் பெயின் தான். எனக்கு சிவியர் பேக் பெயின் இருந்துச்சு. நான் டாக்டரை கன்சிடர் பண்ணப்போ எனக்கு வந்து நீங்கள் ஆப்ரேஷன் தான் உங்களுக்கு ஒரே வழி, வேறு வழியே இல்லை, அது வரைக்கும் நீங்கள் பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், இப்போதைக்கு ஆப்ரேஷனும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் எவ்வளவோ மெடிசன் எடுத்தேன், எவ்வளவோ கட்டுலாம் கட்டி பார்த்தேன், என்னென்னமோ நான் பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு பேக் பெயின் சரியாகவே இல்லை. அப்போ நான் எடுத்த ஒரே டிசிஷன், நம்ம வெயிட் லாஸ் பண்ணி பார்ப்போம், நம்ம வெயிட் லாஸ் பண்ணால் நம்ம பேக் பெயினை வந்து சரி பண்ண முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ நான் வந்து 1 மந்தில் 6 kg loss பண்ணினேன். எனக்கு மோஸ்ட்லி ஒரு நொடி கூட என்னால் பேக் பெயின் இல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பேக் பெயின் இருக்கும். டெய்லி டெய்லி புலம்பிகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாகவே வெயிட் குறைய குறைய எனக்கு பேக் பெயினும் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி யார் யார் பேக் பெயின்லாம் அவஸ்தைப்பட்டுருக்கேன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டை வந்து பேலன்ஸ்டாக எடுக்கும்போது உங்கள் வெயிட்டு லாஸ் ஆகுறது போக உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே கிடைக்கும். நீங்கள் பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நட்ஸ்லாம் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். அதுவும் வால்நட்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்பவே சத்து இருக்கும். கிஸ்மிஸோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்சு வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் எடுத்துக்கிட்டேன். வரகரிசி சாதம் தான் இன்றைக்கி நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். மீன் குழம்பு வச்சு நான் என்னுடைய லஞ்சை சூப்பர் டேஸ்ட்டாக முடிச்சுட்டேன். மீனுமே நீங்கள் இந்த முள் நிறையா இருக்க மீன் வந்து சாப்பிடும்போது உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பேலன்ஸாக சாப்பிட்டா தான் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். நம்ம டக்குன்னு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு ட்ரிங்க்கும் குடிச்சு நம்ம வெயிட் லாஸ் பண்ணல. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே நேச்சுரலாக சாப்பிட்டு சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணி ஹெல்த்தியாக இருக்கணுன்றக்காக நம்ம இந்த வெயிட் லாஸ் பண்ணுறோம். ஸோ ஸ்லோவாக வெயிட் லாஸ் ஆனாலுமே நம்ம வந்து சீக்கிரமே ஒரு அச்சீவ் பண்ண முடியும். நான் எப்போவுமே மில்க்கு காஃபி தான் எடுத்துகிட்டு இருப்பேன். நேற்று வந்து நான் பிளாக் காஃபி எடுத்தேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. பிளாக் காஃபி எடுக்கும்போது உங்களுக்கு வெயிட்டும் நல்லாவே லாஸ் ஆகும். ரெசிபி வேணாலும் நம்ம ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈவினிங் டைமில் இன்றைக்கி நான் என் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வேஃபில் தான் பண்ணி கொடுத்தேன். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் பேக்கரி ஐட்டம் அதில் இதில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்து பாருங்கள். அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. உண்மையிலே இதில் இருக்க எல்லாமே சூப்பர் சத்தானதாக போட்டுது. ராகி மாவு, வெள்ளிச்சு ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் தேன் கொஞ்சோண்டு ஊற்றி முட்டை போட்டு தான் பண்ணியிருந்தேன். வாயில் வச்ச உடனே ஐஸ்கிரீம் மாதிரி அப்படியே கரைஞ்சிக்கிட்டு போச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டாக உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒல்லியாக இருக்க குழந்தைங்க ஃபுல்லாக நல்லா குண்டு குண்டுன்னு வந்துடுறாங்க, ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. பேக்கரி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி டேஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. Evening time or morning time உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ ஒரு நாளைக்கு நீங்கள் 5000 ஸ்டெப்ஸ் வந்து வாக்கிங் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. 5000 ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சவங்க 10,000 பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வாக் பண்ணுறது வந்து வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே ஒரு நாளைக்கு கொஞ்சம் நேரம் வாக் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நைட்டு டின்னர் வந்து 7 to 8 o'clockல முடிச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் சூப்பு தான் எடுத்தேன். வெஜிடபிள்ஸு சிக்கன் எல்லாம் போட்டு சூப் எடுத்தேன். இது உண்மையிலே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெசிபி வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் நைட்டில் வந்து காப்ஸை வந்து கட் பண்ணிவிட்டு ப்ரோட்டீனும் ஃபைபரும் நீங்கள் எடுக்கும்போது உங்கள் வெயிட் லாஸு சீக்கிரமே நல்லாவே வெயிட்டும் லாஸ் ஆகும். உங்கள் உடம்பும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு தூங்கும்போது உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமையும் தூங்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.